உங்கள் வாழ்வில் உங்கள் வீட்டில் மந்திர செய்வினை சூனிய பிரச்சனைகள் இருக்கா? பதினோரு நாட்களில் தீர்வு காண அணுகவும் மாரியம்மன் ஜோதிடம். தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
மறுஜென்மம் ஒரு ஆளுக்கு வந்து எந்த அளவு வந்து தன் உடல் ரீதியா அவங்க வந்து ஒரு ஒரு ஆயுள்ல வாழ்றாங்களோ அவங்களுக்கு மறுஜென்மம் என்பது எவ்வளவு முக்கியம், உண்மையா?
சரி, நம்ம ஆக்சுவலி வந்து பூர்வ ஜென்மத்தோட வளைவு தான் இந்த ஜென்மத்தில் பிறந்திருக்கோம். கரெக்ட் தானே? அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம சாஸ்திரப்படி எண்பத்தேழு லட்ச பிறவிகள் இருக்குது சொல்கிறாங்க ஒரு ஆத்மாக்கு.
ஒரு ஆத்மாக்கு.
ஒரு ஆத்மா இப்போ இன்றைக்கி வந்து நான் சாமுண்டி malaikha என்னோடய ஆத்மாக்கு எண்பத்தி ஏழு லட்ச பிறவிகள் இருக்கான். அப்படின்னா என்ன அர்த்தம்? எத்தனை ஆயிரம் பிறவிகள் இருக்குது, எத்தனை கோடி பிறவிகள் இருக்குது, புரியுதா உங்களுக்கு? அப்போது என்னென்னா எப்படி அந்த பிறவிகள் மாறும்னா, ஓரினம், ஓர் உயிர், ஈர் உயிர், மூன்று உயிர், நாலு உயிர், ஐந்து உயிர், ஆறு உயிர். இதில் எல்லாத்தோட முக்கியமானது பலம் வாய்ந்தது மனித பிறவி தான். சரியா? ஏன்னா இந்த மனித பிறவியால் தான் நம்ம வந்து அந்த மெய்ஞானத்தை உணர முடிய சக்தி நம்மளுக்கு உண்டு. கரெக்ட் தானே? அந்த ஒரு விஷயத்துக்காக தான் முன் ஜென்மால நம்ம செய்த பாவ புண்ணிய கணக்கின்படி இந்த ஜென்மால நம்மளுக்கு இந்த பிறவி கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த பிறவியில் தான் நம்ம ஊர்பட்ட அநியாயக்கிரமம் பண்ணி நிற்கிறோம். எந்த பிறவியில் நம்ம பிறந்து ஞானத்தை நோக்கி நம்ம பயணித்து நம்ம முக்தியை நோக்கி போனோமோ, ஆனால் இந்த பிறவியில் தான் நம்ம அநியாய அக்கிரமம் லட்சம் இல்லை கோடி பண்ணி நிற்கிறோம். அப்போ என்ன ஆகும்னா திருப்பி ஸ்டார்ட் பண்ணுவாங்க ஃபர்ஸ்ட்லேருந்து. ஒரு ஒரு உயிர், இரு உயிர், மூன்று உயிர், நாலு உயிர், அது அப்படியே ஜனனம் எடுத்துகிட்டே இருக்கணும், அவ்வளோதான். அதனால தான் நம்மளோட எல்லா திவ்யமான கோவில்களுமே சரி, நம்ம வாழ்க்கையில் நம்ம புராணங்கள், நம்ம இதிகாசங்களில் ஏன் நம்ம வீட்டிலே சொல்லிக் கொடுக்கறது என்னென்னா, தர்மத்தை செய்யுங்க, பாவத்தை மூட்டை கட்டிடாதீங்க. பாவத்தை கட்டும்பொழுது அது உங்களுக்கு மட்டும் வராது, உங்களோட வம்சத்துக்கே தொடர்ந்து வரும் சொல்லிட்டு எல்லாமே சொல்கிறது. கரெக்ட் தானே? அப்போது இந்த ஜென்மால என்னென்ன இல்லை, என்னென்ன இருக்குது அத்தனையுமே நம்ம வந்து ஆராய்ச்சியிலேயே உட்காந்து நம்ம வாழ்க்கையை முடிச்சிடுறோம். கரெக்ட் தானே? இன்றைக்கி நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குது. ஏன் இருக்குது? நிறைய நோய் நொடி இருக்குது. ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு நோய் வருது, ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு ஹாஸ்பிட்டல்ஸ் வருது. ஆனால் இவ்வளோ விஷயம் நம்ம வந்து அந்த ஹாஸ்பிட்டல் போய் கொட்டி என்னதான் பண்ணாலும் உயிர் நிற்க மாட்டேது, போயிடுதே. கரெக்ட் தானே? அப்போது ஆன்மீகம் என்பது நெல் நெறிய சொல்லி கொடுத்து ஞானத்தை உனக்கு போதிச்சு வாழ்க்கையில் இப்படி தான் வாழணும்னு அந்த க அந்த கட்டமைப்பை உனக்கு உருவாக்கி இப்படி தான் உன் வாழ்க்கையில் மேலே வரணும், பெற்றவங்களை மதித்து முன்னோர்களை மதித்து எல்லா விதமான சடங்கு சம்பிரதாயங்களை நம்ம வந்து பாதுகாத்து நம்மளோட கலாச்சாரத்தை நம்ம வந்து பாதுகாத்து இருக்கணும் தானே சாஸ்திரம் சொல்லுது. அதையே நம்ம வந்து ஒத்துக்க மாட்டோம். புரியுதா உங்களுக்கு? ஆனால் இதெல்லாம் நம்ம தள்ளிட்டு ஏதோ ஒரு மாய வலையில் நம்ம சிக்கி மற்றவங்களோட மோகத்தில் நம்ம இருந்து மற்றவங்கள அழிவின் பாதையில் நம்ம போகும்பொழுது நம்மளுக்கு எப்படி நல்லது நடக்கும்? கரெக்ட் தானே? இன்றைக்கி ஒரு ஜீவராசி இருந்தால் கூட அதுவும் உயிர் தான், அதுக்கும் பசி இருக்குது, அதுக்கும் எல்லாமே இருக்குது. நம்ம என்ன பண்ணுறோம், அது சர்வசாதாரணமாக நம்ம அது அது ஒரு பொருட்டாகவே இன்றைக்கி இருக்கல. ஒரு மரத்தை நம்ம வெட்டுறோம், அந்த மரத்தில் எத்தனை ஜீவராசிகள் உட்காந்துருக்கு, அணில் இருக்குது, குட்டி குட்டி பறவைகள் வந்து கூண்டு அஹ், கூடு கட்டி அது வந்து அந்த குழந்தைங்களை வந்து உற்பத்தி பண்ணுது. எத்தனை விதமான பூச்சிகள் அதில் இருக்குது, எத்தனை விதமான அதில் வந்து நம்ம வந்து நாமளே பயனடைகிறோம். ஆனால் நம்ம யோசிக்கிறோமா? யோசிக்காம காடுகளை நிர்மூலமாக்குறோம். கரெக்ட் தானே? அதை நம்ம போய் கேட்க முடியுதா? அதெல்லாம் போய் கேட்கணும். எதெல்லாம் வந்து அதர்மத்தை பண்ணணும், அந்த அதர்மத்தை நாளுக்கு தைரியம் கிட்ட போய் கேட்கறது கிடையாது. அப்போது தர்மத்தை நோக்கும் பொழுது நம்மளுக்கே உள் மனசு வரும், நம்ம இது பண்ணுறது தப்பு, இது செய்யக்கூடாது, இது தர்மம் இல்லை, இன்னொரு ஜீவராசிகள் அந்த கூண்டில் வாழுது, காட்டை அழிச்சா காட்டில் இருக்க விலங்குகள் எங்கே போகும், அது ஊருக்குள்ளே வருது, ஊருக்குள்ளே வச்சு நம்ம அடித்து சாவடிக்கிறோம். எவ்வளோ இப்போது அதெல்லாம் எவ்வளோ எத்தனை பேர் தான் வீடியோ எடுத்து நம்மளுக்கு போஸ்ட் பண்ணுறாங்க கிடையாது. அது ஏதாவது ஒன்று தான் நம்மளுக்கு வந்து வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ணுறாங்க. பட் ஆனால் வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ணாத எத்தனை உயிரினங்களை வந்து இன்றைக்கி அழிஞ்சு போய்க்குது. இப்போ கூட பாருங்கள், ஒரு யானை வந்து ட்ரெயினில் மாட்டி டமால்னு செத்து போச்சு பார்த்தீங்களே, ஒரு யானை அப்படி ஸ்பாட்லேயே காலி. அப்போது இதுக்கெல்லாம் எப்படி நம்ம என்ன பண்ண முடியும்? அப்போது அதோட இடத்துக்கு நம்ம எ- எ- போயிடுறோம். அங்கேயும் அதுங்களும் சாவடிச்சு நம்மளும் நல்லா இல்லாமல் நம்மளும் நாசமாகி எல்லாமே கடைசியில் வந்து துர்மரணத்தில் போய் நின்றா அப்போ எப்படி நம்மளுக்கு வந்து நல்லது நடக்கும் சொல்லுங்க பார்ப்போம்.
இப்போ மறுஜென்மங்கிறது ஒரு ஆள் சூசைட் பண்ணி வந்து துர்மரணம் அடைஞ்சிட்டு அவங்களுக்கு அடுத்த அடுத்த பிறவி மனிதனாக இருக்குமா?
எல்லா பிறவைகளுக்கும் மறுஜென்மம் இருக்குது. ஆனால் கர்மத்தின் வினைப்படி அது அமையும். புரியுதா உங்களுக்கு? அதெல்லாம் நம்ம டெஃபினேஷன் பண்ண முடியாது, ஐடென்டிஃபிகேஷன் பண்ண முடியாது. ஏன்னா இன்னைக்கு இந்த சயின்ஸ் உலகத்தில் எவ்வளோ டெக்னாலஜியில் இப்போ சமீபத்தில் ஒரு ஏரோப்ளேன் ஒரு சின்ன பையன் ஓட்டினான் தெரியும்ல உங்களுக்கு, ஃபாரினில் எட்டு வயசு குழந்தை, எட்டு வயசு குழந்தை அதுக்கு எப்படி வந்து ஏரோப்ளேன் ஏரோப்ளேன் ஓட்ட முடியும் நான் கேட்குறேன். ஏன்னா அந்த பைலட் வந்து ஆக்சிடெண்ட்டில் செத்து போயிட்டார். அவர் செத்து போன்னு அந்த பையன் திருப்பி வந்து பிறந்து அவனுக்கு அந்த ஞானம், அந்த போன ஜென்மத்தோட அந்த இது வந்து கனெக்ஷன் ஆகி அந்த குழந்தை ஃப்ளைட் ஓட்டுச்சே, உலகமே அதிர்ந்து பார்த்துச்சு. அந்த மாதிரி எவ்வளோ விஷயங்கள் நம்ம அடிக்கினே போகலாம். புரியுதா உங்களுக்கு? நம்ம வந்து நம்ம சக்திக்கு மீறி எத்தனையோ தெய்வ சக்தி இந்த உலகத்தில் இருக்குது, எத்தனையோ ஆத்ம பலம் இந்த உலகத்தில் இருக்குது, எத்தனையோ சரீர பலம் இந்த உலகத்தில் இருக்குது. நம்ம அதெல்லாம் வந்து ஆராய்ச்சி பண்ணுற அளவுக்கு நம்ம வந்து அந்த அளவுக்கு பெரிய ஆள் கிடையாது. புரியுதா உங்களுக்கு? நம்ம பண்ண வேலை, நம்ம பண்ணுற வேலையை கரெக்டாக பண்ணி போயிட்டாலே போதும், நம்மளை தெய்வம் வந்து எந்த இடத்துல வைக்கணுமோ வச்சு அழகு பார்த்துரும்.
மறுஜென்மங்கிறது ஒரு மனுஷனுக்கு வந்து ரொம்ப நல்லதா இல்லை வந்து அதை எப்படி பார்க்குறது நம்ம?
நல்லது கெட்டதுக்கு பேச்சே இல்லையப்பா. இப்போ தான் நான் சொன்னேனே, அவங்கவுங்க பூர்வ ஜென்ம புண்ணிய பலனால க கர்ம வினைப்படி மறுஜென்மம் எடுப்பாங்க. இப்போ நீ செத்துட்டா கூட நான் அடுத்த ஜென்மத்தில் இருப்பேன், நான் செத்துட்டா கூட அடுத்த ஜென்மத்தை என்னவோ இருப்போம். ஆனால் அதில் நீ என்ன கர்ம காரியம் இந்த பூமியில் பண்ணியிருக்க, நான் என்ன கர்ம காரியம் இந்த பூமியில் பண்ணிக்கிறேன், நீ என்ன புண்ணியம் பண்ணிக்கிற, நான் என்ன, அங்கே தான் அங்கே கொஸ்டின், அதுதான் அங்கே கேள்வியே. புரியுதா உங்களுக்கு? அது பண்ணும் பொழுது அவள் பார்த்து முக்தி கொடுக்குறாளோ, இல்லை அவள் பார்த்து வேறு ஏதாவது ஒரு ஒரு இடத்துல ஒரு நல்ல ஒரு தீர்க்கமான ஒரு உயிரை உயிரினமாக பிரிக்க வைக்கிறாளோ, அதெல்லாம் நம்பிக்கை கிடையாது. அதெல்லாம் நம்ம வந்து பேசுறதுக்கு நம்ம தகுதியே கிடையாது. நம்மளுக்கு அந்த அளவுக்கு வந்து ஞானமும் நம்ம உலகத்தில் எவனுக்குமே கிடையாது.
இப்போ சினிமாலாம் காட்டியிருப்பாங்க, ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் நான் வந்து உங்க கூட இருக்கணும், அந்த ஜென்மத்தில் அது நடந்துச்சு, இந்த ஜென்மத்தில் இது நடந்துச்சுன்னு சொல்லி அந்த ஞாபகம்லாம் வச்சு சொல்கிறாங்கல்ல, இது உண்மையா?
அதுதான் சொல்கிறேன் நான். அதுக்கே நீ அவ்வளோ தூரம் போ. அதுதான் இன்னைக்கு இன்னைக்கு நீங்கள் கூகுளில் தட்டினாலே உங்களுக்கு அவ்வளோ வருதேப்பா. நீங்கள் ஏன் அவ்வளோ தூரம் போகிறீங்க? இன்றைக்கி யூடியூப்பில் தட்டினாலே, கூகுளில் தட்டினாலே பூர்வ ஜென்மத்தில் யார் யாரெல்லாம் இந்த பூமியில் வந்து இந்த மாதிரி அதிசயங்கள் நடக்குதுன்னா லைனாக வருதே, கட கட கடன்னு எடுக்கலாமே அதெல்லாம். அப்போ அதெல்லாம் எப்படி இப்போ ஏதோ ஒரு விஷயம் நம்மளை மீறின ஒரு சக்தி இருக்க தானே செய்யுது, கரெக்ட் தானே? நம்மளை மீறின ஒரு பலம் இந்த உலகத்தில் இருக்க தானே செய்யுது. நம்ம அதுக்காக வந்து அந்த குழந்தைய போயிட்டு நம்ம இது பண்ணி நோண்ட முடியுமா? நீ வந்து பூர்வ ஜென்மத்தில் இப்படி இருந்த இந்த ஜென்மத்தை இப்படி இருக்க சொல்ல சொல்ல முடியுமா? கிடையாது. கரெக்ட் தானே? ஸோ ஏதோ ஒரு அந்த சக்தி நம்மளை வந்து ஆட்கொண்டு நம்மளுக்கு வே பண்ணும் பொழுது அதை நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். புரியுதா உங்களுக்கு? நீ அக்செப்ட் பண்ணாலும் அதுதான் உண்மையும் கூட. கரெக்ட் தானே? ஏன்னா நம்மள நம்மளால ஒன்றுமே ஒரு சின்ன ஒரு உயிரினுக்கும் நம்மளால ப படைக்க வைக்க முடியுமா? கிடையாது. ஈரேழு பதினாலு புவனங்களை படித்து, அண்ட சராசரங்களை படித்து, உன்னையும் என்னையும் படித்து, இந்த உலகத்தில் எத்தனையோ கோடான கோடி உயிரினங்களை படித்து, இன்றைக்கெலாம் இன்றைக்கெலாம் வந்து ஆப்பிரிக்காவில் இருக்கிற அந்த அமேசான் காட்டில் இன்னி வரைக்கும் எவனும் முழுசாக உள்ள கூட பார்த்ததில்ல. இன்னும் முழுசாக கவர் பண்ணிக்குது. அதில் பாதாள கடல் வந்து இன்னி வரைக்கும் யாருமே முழுசாக உள்ளே பார்த்ததில்ல. எத்தனையோ சயின்ஸ் டெக்னாலஜி இங்கேருந்து ம விண்ண இதுக்கு போகிறோம், மூணுக்கு போகிறோம். ஏன் வந்து அகல பாதாளத்தில் இன்னும் போகல? இன்னும் யாராலையும் பண்ண முடியல. ஆனால் போக போக அங்கேயே உயிரினங்கள் இருக்குன்னு சொல்கிறாங்க. அது எப்படி சாத்தியம்? எனக்கு பதில் சொல்லுங்கள். அதுங்களுக்கு எப்படி அப்போ சாப்பாடு கிடைக்குது? அப்போ அதுங்களுக்கு எப்படி வந்து ஜீவராசி எத்தனையோ மலையில் காடுகளில் வந்து உயிரினங்கள் இருக்குது, அதுங்களுக்கு எப்படி சாப்பாடு கிடைக்குது சொல்லுங்கள். அப்போது ஏதோ ஒரு சக்தி இருக்குது. அந்த சக்தி தான் பராசக்தி நாங்கள் நம்புகிறோம். அதோட பலம் இந்த உலகத்தை என்றைக்குமே ஆட்கொள்ளும். புரியுதா உங்களுக்கு? அதை நம்ம ஆராய்ச்சி பண்ணுறது முட்டாள்தனமான கேள்விகள் அதெல்லாம்.
இப்ப பூர்வ ஜென்மத்து ஆசை எனக்கு நிறைய இருக்குன்னு சொல்லிட்டு சில ஆத்மாக்கள் வந்து வந்து ஒருத்தவங்க மேல இருக்கு.
இல்லை, பூர்வ ஜென்மம் கிடையாது. அதாவது பூர்வ ஜென்மத்தோட கனெக்ஷன் என்பது வேற, செத்து போன ஆத்மாக்கள் என்பது வேற. புரியுதா உங்களுக்கு? ஸோ அப்போது ஒரு உயிர் வந்து இறக்கும் பொழுது அது வந்து தன்னோட ஆசைகள் இச்சைகளோடு அது இறக்கும், பூர்த்தி இல்லாமல் அது இறக்கும். அதுதான் வந்து பேயாவும் பிசாசாவும். இன்றைக்கி நம்ம வந்து எவ்வளோ விஷயங்கள் நம்ம பார்த்துருக்குறோம். ஒரு ஆத் ஒரு ஆள் மேலே பிடிச்சின்னு ஆடுறது, பேய் பிடிச்சின்னு ஆடுறது பார்த்துருக்கோம் நம்ம. அதே மாதிரி யார் செத்து போகிறாங்களோ அவங்களுக்கு சாவுக்கு போயிட்டு வரவங்க அவங்கள மாதிரி செத்துருவாங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், இல்லை அவங்க வேண்டியதாக இருக்கலாம். இப்போ கொளுத்தின்னு செத்து போயிட்டாங்க வச்சு அங்கே போயிட்டு வந்தால் அதே மாதிரி கொளுத்தின்னு செத்து கேள்விப்பட்டிருக்கீங்களே. அதே மாதிரி எவ்வளோ விஷயம் நடந்துருக்குது. அப்படி இருக்கும் பொழுது நம்மளுக்கு அது ஒரு நியூஸ், அவ்வளோதான். ஆனால் அவங்களுக்கு ஒரு இழப்பு. நல்லா புரிஞ்சுக்கிங்க, அந்த குடும்பத்துக்கு அது ஒரு இழப்பு. அவங்க சாவர வரைக்கும் அந்த இழப்பை வந்து நினச்சி நினச்சி வாடிக்கினே இருப்பாங்க. கரெக்ட் தானே? இப்படி ஆச்சு இப்படி ஆச்சு, ஏன்னா நல்லா தானே இருந்தால் அந்த சாவுக்கு போயிட்டு வந்து அதே மாதிரி செத்து போயிட்டான்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி நம்ம கையில் எதுவுமே கிடையாது, எல்லாமே தெய்வ சக்தி கிட்ட தான் இருக்குது. கரெக்ட் தானே? ஏன்னா இப்போது எண்பத்தேழு லட்சம் பிறவியில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போது ஏழு பிறவிகள் இருக்குது. அதாவது ஆறு பிறவிகள் தான் உன்னதமான பிறவி. அதில் ஒரு இருபது நான் சொல்லிட்டேன்ல, அது மாதிரி ஆறு ஆறாவது பிறவி தான் நம்ம மனித பிறவி. ஏழாவது என்னென்னா இந்த ஞானத்தின் உச்சகட்டத்தில் போய் அது வந்து யோகிகள் தபசுகள் அப்படி மேலே போயிடுவாங்க. புரியுதா? அப்படி இருக்கும் பொழுது நம்ம செய்கிற பாவங்களால் இதுலேயே தான் மாறி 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 பிறந்துன்னு வருவோம். புரியுதா உங்களுக்கு? இந்த ஆறு பிறவிகள் தான் மாறி மாறி பிறப்பெடுப்போம். இந்த பிறவி எடுக்கும் பொழுது இந்த ஆறாவது பிறவி மனித பிறவியை எடுக்கும் பொழுது நம்மளே நம்ம வந்து நம்மளை வந்து தயார் பண்ணிக்கணும். நமக்கு இதோட அடுத்த ஜென்மத்துக்கு வரக்கூடாது, அடுத்த பிறவி நம்ம போகக்கூடாதுன்னா நம்ம என்ன பண்ணணும்? ஞானத்தின் வழியில் தெய்வத்தின் வழிகாட்டின் படி அந்த தர்மத்தின் வழியாக போகும் பொழுது நம்மளுக்கு அடுத்த பிறவிகளை பலனை வந்து நம்ம வந்து குறைக்கலாம். இப்போ நான் அடுத்த ஜென்மத்தில் இந்த மாதிரி ஒரு கோழியாக பிறந்தா நல்லா இருக்குமா? யாராவது ஆசைப்படுவோமா நம்ம? நீங்கள் சொல்லுங்கள். இப்போ நீ அடுத்த ஜென்மத்தில் ஒரு புழுவாக பிறந்தா நீ ஏற்றுக்குவியா?
புரியுதா உங்களுக்கு? இப்போ இவன் ஒரு அடுத்த ஜென்மத்தில் ஒரு நாயாக பிறந்தான்னு நம்மளால் யோசிக்க முடியுமா? அப்போ எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ துன்பங்கள். அது ஏன் நம்ம வந்து தெரிஞ்சு நம்ம தவறு செஞ்சு நிற்கிறோமே, ஏன்? அப்போ ஆணவம். அந்த ஆணவத்தை ஒழிக்கிற சக்தி இந்த மகா சண்டிக்கிட்ட மட்டும்தான் இருக்குது. கரெக்ட் தானே? நம்மளுக்கு நல்லா தெரியும் இந்த ஜென்மால இவ்வளோ விஷயங்கள் நடந்துங்கிறது. எவ்வளோ பேர் பேய் பிடிச்சி, ஒருத்தவங்க பேய் பிடிச்சிக்குது, அவன் முன்ன பின்ன அந்த வீடு கூட போயிருக்க மாட்டான். ஆனால் அவங்க வீட்டு குடும்பத்துக்கு அத்தனை பேரும் கரெக்டாக சொல்லுவாங்க, எப்படி அது சாத்தியம், அவன் எப்படி செத்தான், அவன் என்ன கலர் ட்ரெஸ்ஸு போட்டான், அவன் என்ன லாஸ்ட்டாக சாப்பிட்டான், அதெல்லாம் எப்படி சாத்தியம்? ஒரு எக்ஸாம்பிள் நானே சொல்கிறேன். இப்போ நம்ம பூஜைக்கு ஒருத்தர் வந்தாங்க. அவங்களுக்கு வந்து அந்த பையனுக்கு தயிர் சாதம் சாப்பிட மாட்டான், தயிர்னாவே ஆகவே ஆகாது. புரியுதா உங்களுக்கு? ஆனால் அந்த பையன் முழுக்க முழுக்க கவுச்சி பைத்தியம், ஃபுல்லாக இந்த ஃப்ரைட் ரைஸு, கேஎஃப்சி இதே தான் சாப்பிட்டு இருக்கிற பையன். அவன் நல்லா IT company, அதான் ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுற பையன். ஆனால் என்னாச்சு, இவன் வந்து பக்கத்து வீடு, அந்த பையன் செத்து போயிட்டான். அவங்க வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பிராமின்ஸ். புரியுதா அவங்களுக்கு? அவங்க இறந்துட்டாங்க. புரியுதா? அவங்க இறந்த பிறகு இந்த ஆத்மா இந்த பையன் மேலே வந்துருச்சு. அந்த பையன் என்னென்ன பண்ணணும் அத்தனையும் இந்த பையன் பண்ணான். தயிர் சாதம் தான் சாப்பிட்டானா பார்த்துங்களேன், யாருக்கு அந்த தயிர் சாப்பாடு, அந்த சாப்பாடு அவங்க வீட்டில் சாப்பிட்ட பிறகு தான் அவங்க வீட்டில் நம்பினாங்களே, இந்த பையன் நம்ம பையன் கிடையாது, இது ஏதோ சம்திங் ராங் சொல்ல. அதுக்கப்புறம் நம்ம கிட்ட கொண்டு வந்தோடனே இப்போ அந்த பூஜையை ஆரம்பித்தோன்னே அந்த பையன் அழற ஆரம்பித்து கத்த ஆரம்பித்து அதுக்கப்புறம் எல்லாமே சொன்னான் பாருங்க, ஏ டு செட்டு சொன்னான் பாருங்க. அவங்க அவங்க குடும்பத்தில் எங்கெங்கே யார் யார் எங்கெங்கே இருந்தாங்க அதெல்லாம் கூட லிஸ்ட் எடுத்து சொல்லிட்டான். புரியுதா உங்களுக்கு? ஸோ இதெல்லாம் வந்து நம்மளை வந்து எதுவுமே பண்ண முடியாது. நம்ம வந்து அப்போ அது தெய்வ சக்திக்கு மீறின எந்த சக்தியும் கிடையாது. நம்ம பார்க்கும்போது அதை சரி பண்ணி அந்த அந்த குடும்பத்துக்கும் அந்த குழந்தைக்கும் இனி எந்த உயிர் சேதம் வராத அளவுக்கு நம்ம பரிகாரம் போட்டு மந்திரக்கட்டு போட்டு அந்த மந்திரக்கட்டில் அந்த குழந்தை நல்லபடியாக சேஃபாக எடுத்து அதெல்லாம் சரி பண்ணணும். இவ்வளோ தான். புரியுதா உங்களுக்கு? ஸோ நம்ம வந்து ஈஸியாக சொல்லிடலாம். மொதல் வந்து எல்லாமே எல்லா கஷ்டங்கள் இருக்க தான் செய்யுது, எல்லா பிரச்சனைகளும் இருக்க தான் செய்யுது. அதுலேருந்து எப்படி நம்ம வெளியே வரணுமே தான் பார்க்கலாம். அந்த சுழற்சியில் மாற்றி நம்ம வந்து இன்றைக்கி ந நசுங்கி ஒளிஞ்சு தான் போயின்னுக்குறோம். ஸோ அதெல்லாம் தான் வெளியேருந்து வந்துடணும்.
உங்கள் வாழ்வில் உங்கள் வீட்டில் மந்திர செய்வினை சூனிய பிரச்சனைகள் இருக்கா? பதினோரு நாட்களில் தீர்வு காண அணுகவும் மாரியம்மன் ஜோதிடம். தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.